Episode பதினான்கு. அதிசய மர்மங்கள். விஜயநகர அரண்மனையில் எப்போதும் களேபரம் தான். ஆனால் சமீப நாட்களில் ஒரு மர்மமான நிகழ்வு அரசரையும் அரண்மனை மக்களையும் திகைப்பில் ஆழ்த்தியது. அரண்மனையின் முக்கியமான மண்டபத்தில் ஒவ்வொரு இரவும் ஒளி வீசுவது போல் தோன்றியது. அந்த ஒளி புனிதமானதா அல்லது மர்மமானதா என்பது யாருக்கும் புரியவில்லை. அரசன் கிருஷ்ணதேவராயர் இந்த மர்மம் குறித்து பல விஞ்ஞானிகளையும் ஜோதிடர்களையும் அழைத்து விசாரித்தார். அவர்கள் பல வகையான விளக்கங்களை அளித்தாலும் நம்பத்தகுந்த ஒரு காரணத்தை குறிப்பிடவில்லை. இதனால் அரசன் மிகவும் கவலையடைந்தார். இந்நேரத்தில் தெனாலிராமனிடம் உதவிக்காக அழைப்பு வந்தது. இது ஒரு மர்மம், ஆனால் அதற்கான தெளிவை கண்டுபிடிக்க நான் முயற்சிக்கிறேன் என்றார் தெனாலிராமன் தன்னம்பிக்கையுடன். மர்மத்தின் பின்னாலான தேடல். தெனாலி ராமன் முதலில் அந்த மண்டபத்தை நெருங்கி ஆய்வு செய்தார். இரவு நேரத்தில் ஒளி எப்படி வீசுகிறது என்பதை பார்த்தார். ஒளி தோன்றும் இடம் மரத்திலிருந்து என்று தெரிய வந்தது. அது ஒரு பழைய மரம்தான், ஆனால் அதன் மரங்களில் ஒளி பளிச்சென்று ஜொலிக்கிறது. தெனாலிராமன் அந்த மரம் குறித்து சில பழமையான நூல்களில் தகவல் தேடினார். அவற்றில் அதிர்ஷ்ட மரம் என்று அழைக்கப்படும் ஒரு மரம் இருந்ததாக ஒரு குறிப்பை கண்டார். அந்த மரத்திலிருந்து வரும் ஒளி ஒரு விஷமத்திற்கும் அடையாளமாக இருக்கலாம் என்றும் அதிர்ஷ்டத்திற்கும் அடையாளமாக இருக்கலாம் என்றும் அறிந்தார். அரண்மனை மக்களுக்கு விளக்கம். இதை தெரிந்து கொண்ட தெனாலிராமன் அரசரிடம் போய்ச் சொன்னார். அரசே, இந்த மரம் ஒரு சாதாரண மரமாக தோன்றினாலும் இது அதிர்ஷ்டத்திற்கும் தீமைகளுக்கும் இடையே ஒரு சின்னமாக இருக்கிறது. இதன் உண்மையான விளக்கத்தை தர நமக்கு அதனை நெருங்கி மேலும் ஆராய வேண்டியது அவசியம் என்றார். அரசன் தன் அமைச்சர்களை அழைத்து தெனாலி ராமனின் கருத்துக்கு அனுமதி அளித்தார். தெனாலி மரத்தின் அருகே மண் மற்றும் காற்றின் மாதிரிகளை சேகரித்தார். சில தினங்களில் அவர் ஒரு விளக்கத்துடன் வந்தார். அரசே, இந்த மரம் பழைய காலங்களில் ஒரு ரகசியவாதிகளால் சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த வாதிகள் மரத்தின் மீது ஒரு நீர்மப்பொருளைச் சேர்த்தனர். அது இரவு நேரத்தில் ஒளிவீசும் தன்மை பெற்றது. அவர்கள் இதை அதன் பாதுகாப்புக்காக செய்தனர். நம்பிக்கைக்கு காரணம். அரசனுக்கு தெளிவான பதில் கிடைத்ததால் மகிழ்ச்சி அடைந்தார். இது ஒரு அபூர்வ மர்மம், ஆனால் நீங்கள் அளித்த விளக்கத்தால் நாங்கள் நிம்மதியாக இருக்க முடிகிறது என்றார் அவர். தெனாலிராமன் மேலும் கூறினார், இது ஒரு அற்புதமாயினாலும் அவசர சிதறலுக்குரியதல்ல. நாம் இதனை பாதுகாக்க வேண்டும், ஏனெனில் இது பண்டைய கால அரசர்களின் நம்பிக்கையை கொண்டதாக இருக்கக்கூடும். அரசன் தெனாலியை பாராட்டி அன்னை வழியில் ஒரு விழாவை நடத்த தீர்மானித்தார். அதில் தெனாலிராமன் கூறிய விளக்கங்கள் மற்றும் மரத்தின் அடையாளம் மக்களுக்கு பகிரப்பட்டது. அதன் பின்னர் அந்த மரம் விஜயநகர அதிர்ஷ்ட மரம் என்று அழைக்கப்பட்டு மக்கள் நம்பிக்கையின் அடையாளமாக கண்டு வழிபட்டனர். தெனாலிராமனின் அறிவாற்றலுக்கும் சூட்சுமமான தீர்வுக்கும் அனைத்து அரச மன்றமும் கைதட்டி பாராட்டியது. அரண்மனையின் ஒளிக்கதிர்களை தெளிவுபடுத்தியதில் இருந்து தெனாலிராமன் மீதான அரசின் நம்பிக்கை இன்னும் பலமாகியது. இது போன்ற அறிவும் ஆற்றலும் மட்டுமே எப்போதும் அரசின் பெருமையை உயர்த்தும் என்பதை தெனாலி ராமன் மேலும் ஒருமுறை நிரூபித்தார்.